ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை கிடைச்சா போதும், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பார்த்தோன்னா 56,100 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். அதிகார நிலையான பதவிகளில் தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 20 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தி இந்தியன் நேவியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேட் என்ட்ரி ஸ்கீமில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு 6 ஜூலை அன்னைக்கு வந்து பாருங்கள் லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 20 ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் டெக்னிக்கல் பிரான்ச்சில் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. மொத்தமாக 40 வேகன்சி இருக்குது. ஸோ மென் உமன் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்களை மட்டும் தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அன்மேரிடு மேன் அன்மேரிடு உமன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்ன் பிட்வீன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ 2 ஜூலை 2005லேருந்து 1 ஜான்வரி 2008க்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. ஆனால் வந்து பாருங்கள், 12த்தில் நீங்கள் வந்து 70% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா 10த்தில் வந்து பார்த்தோன்னா 50% ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். அதுலேயுமே வந்து இங்கிலீஷ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜேஇஇயில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2024 எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எஸ்எஸ்பி என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்ட்ரி மட்டும் வந்து இருக்கும். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு எஸ்எஸ்பி இன்டர்வியூ வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பேஸ்டான உங்களுக்கு மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் பீரியடுமே உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து வெப்சைட்டில் வந்து நாங்கள் வந்து இன்டிமேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹை லெவலில் தான் இருக்கும். 56,100 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இங்கே வந்து பார்த்தோன்னா joinindiannavy.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸை வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.